Welcome to Manthira Alayam. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது என்னென்னா, காற்றை பிடிக்கும் கலை. காற்றை பிடிக்க முடியுமா? காற்றை காண முடியுமா? கண்ணால் பார்க்கவே முடியாது. அதை உணரலாம், உய்த்தறியலாம். ஆனால் பிடிக்க முடியாது. இது என்ன புதுக்கதை? முடியும் என்று கதை விடுகிறீர்களா? நம்மால் முடியும் என்று கதை விடப் போகிறார்களா என்று நீங்கள் கேட்பதை என்னால் உடனே உணர முடிகிறது. உண்மைதானே? கண்ணுக்கு தெரியாத காற்றே நீ, கற்பனை சொல்லுக்கு ஊற்றே நீ என்று கவிஞர்கள் பாடுவது உங்களுக்கு கேட்டிருக்கோமே. காற்று என்றதும் எப்படி பல பல கற்பனைகள் தோன்றும், தூண்டும். நிச்சயமாக நமது நெஞ்ச திடலில் எண்ண பந்துகள் துள்ளி குதித்து கொண்டுதான் இருக்கும். ஆகவே காற்று என்றால் என்ன என்பதை பற்றி முதலில் நாம் தெரிந்து கொள்வோம். பிறகு காற்றை நம்மால் பிடிக்க முடியுமா, அடக்க முடியுமா, ஜெயிக்க முடியுமா என்பதை பார்ப்போம். அதற்கு முன்பாக காற்று என்பதற்குரிய ஒரு விளக்கத்தை முதலில் காணலாம். காற்று என்பது பஞ்சபூதங்களில் ஒன்று. அதிக பலமுள்ளது. இது கொண்டல், கோடை, வாடை, தென்றல் என பல வகைப்படும். இது கண்ணால் காணப்படும் பொருள் அன்றாயினும் ஸ்பரிசத்தால் உணரும் பொருள். இது உஷ்ணத்தால் லேசாகும், குளிர்ச்சியால் கனமாகும். இது தானடைந்த பொருட்களின் மணம் முதலியவற்றை விரைந்து செல்லும் வேகமுடையது. சலித்து திரட்டுவது என்று அபிதான சிந்தாமணி நூல் அழகாக விளக்கம் தருகிறது. காற்று பஞ்சபூதங்களில் ஒன்று. உலகத்தை ஆக்கி உருவாக்கி ஆடிப்படைத்து கொண்டிருக்கும் ஐந்து மகாசக்தி வாய்ந்தவைகள் நீர், நிலம், நெருப்பு, காற்று, விசும்பு என்பனவாகும். இந்த ஐந்தும் அருமையானவை, ஆற்றல் மிக்கவை என்பது உண்மைதான். என்றாலும் இவை அனைத்திலும் ஊடுருவி உட்புகுந்து ஆக்கிரமித்து கொண்டிருப்பது காற்றுதான். காற்றிரண்டு ஒன்றாகி கலந்து நீராக இருக்கிறது என்பது விஞ்ஞானத்தின் வெளிப்பாடு. இதுவும் விந்தையான உண்மையாகும். நெருப்புக்கும் காற்றுக்கும் நிறைந்த நுண்ணிய உறவு உண்டு என்பதை நீங்கள் நிதமும் நிதர்சனமாக பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். வானம் என்றால் முழுவதும் காற்று மண்டலம்தானே. வானகமும் வையகமும் என்று எங்கும் எப்பொழுதும் மறைந்து நிறைந்து கிடக்கும் பெருமை காற்றுக்கே உண்டு.
எங்கும் நிறைந்து பரவி கிடப்பதை ஆங்கிலத்தில் ஏர் என்கிறார்கள். நாம் தமிழில் வாயு என்கிறோம். ஒரு குறிப்பிட்ட திசை நோக்கி பாய்ந்து செல்லும் காற்றை ஆங்கிலத்தில் விண்ட் என்கிறார்கள். அதை நாம் பருவக்காற்று என்கிறோம். இத்தகைய பண்புள்ள பருவக்காற்றுதான் உலகத்தையும் உலகத்தின் குடிகளாகிய உயிரினங்களையும் கருணையுடன் காத்து உதவுகின்றது. காற்று என்ற சொல் கால் பிளஸ் தூ என்ற இரண்டு சொற்களின் இணைப்பு என்பார்கள். கால் என்றாலே காற்றுதான். கால் என்ற சொல்லிலிருந்துதான் காலம் என்ற சொல் பிறக்கிறது என்பார்கள் ஆராய்ச்சியாளர்கள். காலத்தையும் அதற்கான பருவங்களையும் உண்டாக்கின்ற உன்னத சக்தி காற்றுக்குத்தான் அமைந்திருக்கிறது. கார்காலம், குளிர்காலம், முன்பனிக்காலம், பின்பனிக்காலம், இளவேனிற் காலம், முதுவேனில் காலம் என்றெல்லாம் அமைவது காற்றின் திசைமாறும் போக்கால்தான் பிறந்து வருகின்றன. காலம் பார்த்து உடலிருந்து உயிரை பிரிக்கின்ற காரியத்தை செய்வதால்தான் யமனுக்கு காலன் என்ற பெயரும் உண்டு. அந்த காரியத்தையும் விருப்பு வெறுப்பின்றி கண்ணை மூடிக்கொண்டு நியாயமாக பரிதாபம் பார்க்காமல் புரிவதில்தான் அவனை அந்தகன் என்றும் கூறுவார்கள். சுவாசிக்கின்ற அனைத்து உயிர்களின் காற்றினை கட்டி இழுத்து முடித்து விடுவதுதான் யாமன் என்றும் யமன் என்றும் அவன் அழைக்கப்படுகின்றான். அண்டகம் எங்கும் நீக்கமற நிறைந்திருப்பது காற்று என்பது நமக்கு நன்றாகவே தெரியும். எவ்வளவு காற்று இந்த பூமியில் பரவி கிடக்கிறது இருக்கும் என்று ஆய்வு மூலமாக ஓர் அளவினை அறிந்து கூறியிருக்கிறார்கள் ஆராய்ச்சியாளர்கள். இந்த பூமியின் பரந்து கிடக்கும் காற்றின் அளவு ஐயாயிரம் மில்லியன் டன்கள் ஆகும். அதிலே மனித இனங்கள் உயிர் வாழ உதவுகின்ற பிராணவாயுவின் அளவு இருபது புள்ளி தொண்ணூத்தஞ்சு சதவீதமாக அமைந்திருக்கிறது என்பவர் அறிஞர்கள். பிராணவாயு போக மீதி உள்ளவை nitrogen, argon, carbon dioxide, helium, nitrogen oxide, ozone, xenon என்கிற காற்று வகைகள் ஆகும். இவ்வளவு மிகுதியாக உள்ள காற்று தொகுதியிலிருந்து உயிர்காற்றை மட்டும் எடுத்துக்கொள்ள முயற்சிப்பதை தான் நாம் சுவாசம் என்கிறோம். எல்லாம் காற்றுமே பிராணவாயுவாக இருந்துவிட்டால் பிரச்சனையே இல்லை என்று நீங்கள் நினைப்பது எனக்கு தெரிகிறது. எல்லோரின் ஏக்கமும் அதுதான். காற்று முழுவதும் பிராணவாயுவாக இருந்துவிட்டால் கஷ்டமே இல்லை என்று நீங்கள் நினைப்பது எனக்கு புரிகிறது.
காற்று முழுவதும் பிராணவாயுவாக இருந்துவிட்டால் கஷ்டமே இல்லை என்று நீங்கள் நினைத்தால் நிச்சயமாக அது தவறாகும். பிராணவாயுவை மட்டுமே பிரதானமாக ஏற்றுக்கொண்டு சுவாசித்தால் என்ன ஆகும் என்று மிருகங்களுக்கும் பிராணவாயுவை சுவாசிக்க வைத்து பார்ப்பது போல சில நாட்களுக்குள்ளேயே பிராணவாயுவை சுவாசித்த மிருகங்களின் நுரையீரல் பாதிக்கப்பட்டன என்பது புரிந்தது. அதனால் பொதுவான காற்று மண்டலத்திலிருந்து பெறுகிற காற்றை சுவாசித்து அதிலிருந்து பிராணவாயுவை பக்குவமாக பிரித்தெடுத்து பயன்படுத்துகிற போதுதான் எதிர்பாராத இன்பம் கிடைக்கிறது. எதிர்நோக்குகிற உயிரும் ஏற்றமும் உடலில் நிலைத்திருக்கிறது என்பது உயரிய உண்மையாகும். ஆகவே இவ்வளவுக்கு இவ்வளவு அதிகமாக நாம் காற்றை உள்ளே இழுத்து பிடித்து மேலும் இழுத்து நுரையீரலுக்குள் நிறுத்தி வைத்து பயன்படுத்துகிறோமோ அந்த அளவுக்குத்தான் நமக்கு சேரும் வலிமை பெறுகிறது, வாழ்நாள் கூடுகிறது என்கிறார்கள் உடலியல் வல்லுநர்கள். அதனால்தான் காற்றை பிடிக்கும் கலை என்று நாம் இங்கே கூறி உங்களை அழைக்கிறோம். காற்றை பிடிக்கவும் ஒரு கணக்கு இருக்கிறது, அதில் சுவையும் இருக்கிறது என்பதை இனிவரும் பகுதிகளில் தெரிந்து கொள்ளலாம். நம்ம சேனலை புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். என்றும் அன்புடன் நன்றி, வணக்கம்.